நமது பாரத திருநாட்டில் இரண்டு பழமையான உன்மந்திர காலபைரவர் கோயில்கள் மட்டுமே உள்ள நிலையில், ஒன்று காசி கங்கை கரையிலும் மற்றொன்று தருமபுரி அதியமான் கோட்டையிலும் அமைந்து தெய்வீக சக்தியால் பல அற்புதமான நிகழ்வுகளை நடத்தி வருகின்றன. செந்நிற மேனி வண்ணம் கொண்டவரும் சிரசில் அக்னியை தாங்கியவருமான கால பைரவர் அதியமான் கோட்டையில் தட்சிண காசி கால பைரவர் எனும் பெயரோடு 2,18,000 ருத்ராட்சைகளால் கட்டப்பட்ட பந்தலின் கீழ் வீற்றிருந்து நாடி வரும் பக்தர்களின் துயர்துடைத்து வருகிறார். அந்தகாசுரன் எனும் அசுரன் சிவபெருமானிடம் இருள் எனும் பெரும் சக்தியை பெற்று உலகை இருள்மயமாக்கி ஆட்சி செய்தான். தேவர்கள் முனிவர்களின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் தாருகாபுரத்தை எரித்த கால அக்னியை 8 பைரவ மூர்த்திகளாக மாற்றி 8 திசைகளிலும் எரியவிட்டு இருளை நீக்கி அசுரனை வதம் செய்தார். கால சக்கரத்தின் அதிபதியான கால பைரவருக்கு கடையெழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்படும் மன்னன் அதியமான் ஓர் ஆலயம் ஏற்படுத்த விரும்பினார். காசியிலிருந்து கால பைரவர் சிலையை கொண்டு வந்தவுடன் கோட்டையில் கோயில் கட்டி கால பைரவரின் கருவறை விதானத்தில் நவ கிரகங்களின் திருவடிகளையும் வடித்தார். அதியமான் போருக்கு செல்லும் போதெல்லாம் தனது வீர வாளை இங்கு வைத்து வணங்கிச் செல்வதோடு கோட்டையின் சாவி இவரிடமே ஒப்படைக்கப்பட்டதாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. இக்கோவிலில் பாம்பை பூணூலாகவும் அரைஞான் கொடியாகவும் அணிந்திருக்கும் இவர் உன்மத்திர பைரவராக திருமேனியில் 27 நட்சத்திரங்களுடன் 12 ராசிகளோடும் வீற்றிருக்கிறார்.